கேட்காங்க. ஜெய் ஸ்ரீராம். வணக்கம் நண்பர்களே, என் ரசிக பெருமக்களுக்கும் வணக்கம். 3ஆம் தேதி சில செய்திகள் உங்களுக்கு ஒரு மாதிரி தென்பட்டிருக்கும். அது ஒரு துக்க செய்தி, வேறு யாரும் இல்லை, என் தாய்க்கு இணையாக இருக்கும் என்னோடது மூத்த சகோதரி மீனாட்சி, மீனா குமாரின்னு. இப்போ எனக்கு மூத்தவங்கள இருக்கிற அவங்க ஒருத்தர் தான், எனக்கு மேலே இருக்க என் கூட பிறந்தவங்க இல்லை. ஸோ நான் இழந்தது வந்து என் தாயை இழந்ததுக்கு சமமான ஒரு என் சகோதரி. என் சொன்னால் எனக்கு பள்ளியிலேருந்து ஸ்கூல் கொண்டு போய் சேர்த்ததுலேருந்து எனக்கு சகலமும் என்னை ஊட்டி விட்டு, எனக்கு வெளியே சுற்றி காட்டி, எனக்கு குழந்தையா இருக்கும்போது பொம்மை பொம்மை எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க தான் என்னை வந்து தாய்க்கு நிகராக மூத்த சகோதரி எனக்கு இருந்தாங்க. அவங்க இறந்ததை வந்து எனக்கு கொஞ்சம் நேரம் கழித்து தான் சொன்னாங்க. ஏன்னா எனக்கு சில துக்கங்கள் இப்போல்லாம் தாழ முடியல. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எனது நெருக்கமான எனது தோழருமான எனது சகோதரருமான கேப்டன் அவருடைய இறுதி சடங்கு கூட என்னால் போக முடியாத காரணம் எனக்கு மன அழுத்தம் வந்து கொஞ்சம் தற்போதைக்கு, ஏன்னா அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்கனால என்னால் எதையும் தாங்கக்கூடிய சக்தி இல்லை, பெரிய ஒரு கஷ்டமான. அதனால் மேலும் வந்து ஒரு இந்த மாதிரி நிகழ்ச்சியெலாம் வந்து நான் கலந்துக்க கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆகிடும்னு சொல்லிட்டு. ஸோ கடைசி நேரத்தில் சொன்னாங்க, சேம் டே அன்றைக்கி 3ஆம் தேதி 4 மணிக்கு எடுக்கிறதா சொன்னாங்க. ஸோ 10 மணிக்கு இங்கேருந்து கிளம்பி போனோன்னா திடீர்னு என் தாய் இறந்ததை எப்படி என்னால் தாங்க முடியும்? அதனால் அந்த துக்கத்துக்காக யாருக்கிட்டையும் சொல்ல முடியல, சக நடிகர்கிட்டையும் சொல்ல முடியல, நண்பர்கிட்டையும் சொல்லலை, யாருக்கிட்டையும் சொல்லலை. நேராக போய் நின்னேன், அவங்கள பார்த்தோன்னே என்னால் முடியல, திரும்பி அழ தொடங்கிட்டேன். இது வரைக்கும் என்னுடைய இத்தனை வருஷம் இதில் வந்து எந்த ஒரு இதுலையும் நான் கூத்தாடினது கிடையாது, எதுவும் கிடையாது. என்னை மாரி துக்கம் தாழ முடியாமல் ஆனது. ஆனால் நானே இந்த துக்கத்தை ஜீரணிக்க முடியாமல் இருக்கும்பொழுது என்னை பற்றி ஏகப்பட்ட வதந்திகள், வீடியோக்களை பற்றி அவங்களா சித்தரித்து எது ஏதோ போட்டாங்க. அது பரவாயில்ல, அதெல்லாம் உலகத்தில் நடக்கிற விஷயந்தான். பட் இருந்தாலும் ரசிக பெருமக்களே, எல்லாமே மாயை தான். உலகத்தில் இருக்க எல்லாமே மாயை தான். சரி, இது ஒரு அந்த சந்தர்ப்பத்தில் என்னை நான் இழந்துட்டேன்றதை விட எனக்கு ஆத்ம திருப்தி. ஏன்னா எங்கள் அக்கா போய் சேரும்போது என்னை மாதிரி துன்பப்படலை, கொள்ளலை, இது பண்ணலை, ஆஸ்பத்திரி கீஸ்பத்திரி அலையாமல் தூங்கின மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்தது. 10 நிமிஷத்தில் இறந்துட்டாங்க. நான் அவங்க சமாதி, அதாவது அவங்கக்கிட்ட நான் போய் கிட்ட இருந்து அழும்போது நான் கேட்ட ஒரே ஒரு கேள்வி என்ன தெரியுமா? அக்கா, எனக்கு அம்மாவுக்கு நிகராக இருந்து நீ இவ்வளோ எனக்கு செஞ்ச, எனக்கு கடைசியில் நீ முன்னாடி நான் போகணும்னு பார்த்தா நீ எனக்கு முன்னாடி நீ போயிட்ட, என்னால் ஜீர்ணிக்க முடியல. உன்ன மாதிரி எனக்கும் நோய் நொடி இல்லாமல் ஆசைப்பட்டேன். ஸோ நீ எப்படி மரணம் ஆனியோ, யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் தொல்லை இல்லாமல், அதே மாதிரி சாவு எனக்கும் வேணும்ன்ட்டு நான் வேண்டிக்கிட்டேன். எனக்கு ஆயுளில் வந்து கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, நிம்மதியான வந்து சாவு வேணும்னு தான் வேண்டிக்கிட்டு மனசார ஆடினது. அதனால் எந்த தகவல் வெளியே யார் எதுனாலும் பத்திரிகையிலையோ மற்ற இதுலையோ சொன்னால் கூட ஒரு திருத்தமாக தெளிவாக ஒரு விசாரிச்சுட்டு எது இருந்தாலும் பண்ணுங்கள். அதுதான் வந்து மீடியா கிட்ட நான் கேட்டுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.